ஐயா, அடுத்த கேள்வி ஒன்று இருக்குங்க ஐயா. இப்போது புகாக்கோ மெத்தட் இருக்குல்லங்க, நம்ம வந்து நார்மலாக கால்நடை மேய்ச்சல் விடுறோம், பட்டி போடுறோம், அந்த சாணத்தில் பயிர்களை விளைவிக்கிறோம்.
சொல்லுங்க. ஆமாம்.
அவர் வந்து நெல்லை திரும்பவும் அந்த பயிருக்கே கொடுத்துருவார். இன்னொரு விஷயம் என்ன, மரங்களை கவாத் பண்ண மாட்டார். எந்த பயிர் மரங்களையும் கவாத் பண்ணக்கூடாதுன்னு புகாக்கோ சொல்லுவாருங்க. தன்னுடைய இயற்கை போக்கில் போகணும். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
அதாவது நெல் பயிரில் தான் அவருடைய கொள்கையை நிரூபிச்சு காட்டினார். அதான் வேடிக்கை.
ம் ம்.
அதாவது உழவு தேவையில்லை, களை எடுக்க தேவையில்லை, குறைந்த தண்ணீர் போதும் அப்படிங்கிற அவருடைய கருத்துக்கள் எல்லாமே நெல் வயலில் நிரூபிச்சு காட்டினார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நெல் விளைஞ்சு நிற்கிதுன்னு வச்சுங்களேன், இன்னும் 10 நாள் 15 நாள் கழித்து நம்ம அதை அறுவடை செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ கொண்டு போய் பார்லியை உள்ளே விதைச்சிருவார்.
ஓ,
விளைஞ்சு நிற்கிற பயிரில் அறுவடைக்கு இன்னும் 15 நாள் இருக்கும் பொழுது 15 நாளைக்கு முன்னால் பார்லியை விதைச்சிருவார்.
ஊடு பயிர்.
முடிஞ்சுங்களா?
ஊடு பயிருங்களா?
ஊடு பயிர் இல்லைங்க, நான் சொல்கிறேன்.
ஆ.
அந்த பார்லி அந்த 15 நாள் கழித்து நெல்லை அறுக்கும் போது நம்ம அதை மிதிச்சு தான் நடக்கணும். பார்லியை மிதிக்கணும், மிதிக்காமல் அறுக்க முடியாது.
ம் ம் ம்.
நீங்கள் மிதிக்கிறீங்க பாருங்க, அதுதான் விதைப்பு பார்லிக்கு.
ஓ.
சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து நெல்லை அறுத்துறீங்க, வெளியே கொண்டு வந்துட்டு மேல் பகுதி நெல் இருக்கிற பகுதியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. மீதி அந்த புல்லு இருக்கு இல்லைங்களா, ஸ்ட்ரா, வைக்கோல், அதை கொண்டு போய் மறுபடியும் வயலுக்குள்ளேயே போட்டுறணும், எடுக்கக்கூடாது.
ம் ம். ம் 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 ம்.
போடும்போது எப்படி போட்டிங்கன்னா இப்படி பணக்கலாம் சந்து சந்தா போட்டுட்டு விட்டுறீங்க.
ஓ ஓ ஓ. ம்.
பார்லி அறுவடை வரும்போது 15 நாள் முன்னால் நல்லா விதைச்சிடுறீங்க.
ஓ,
மறுபடியும் நீங்கள் நடந்து போகிறீங்க, அது வந்து நெல் விதைப்பு. இதுதாங்க அவருடைய மெத்தடு. விதைக்கிறதோ அறுக்கிறதோ தனியாக செய்கிறது கிடையாது. அந்த நெல் புல்லு இருக்குங்களா, வைக்கோல், அதை நிலத்துக்கு போடுறதுன்னா ஒற்றை வைக்கோல் அதாங்க.
அதுதான் அந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி என்று பொருள்படுகிறதா?
அதுக்கு தான் இங்கிலீஷில் ஒன் ஸ்டார் ரெவல்யூஷன் புக் எழுதியிருக்கிறாரு. அவருடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வைக்கோல் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்க முடியும் அப்படிங்கிறது அவருடைய கருத்து.
ஒற்றை வைக்கோல் புரட்சி.
அந்த வைக்கோலை வெளியே கொண்டு வராத, தீ வைக்காத, வீண் பண்ணாத, நிலத்துல போட்டு அது மக்கும் போது உங்களுக்கு உரமா மாறிடும்.
ம் ம்
மண்ணினுடைய சத்து அதிகமாயிட்டே போகும்.
ம் ம்.
அதான் அவருடைய ரகசியம்.
சரி சரி.